ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து மிளகு தோட்டம். காப்பி மிளகு தான் நிறையா இருக்கும். காப்பி இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே மிளகு வச்சுருப்பாங்க. சின்ன சின்னதாக இருக்கிறது காப்பி செடி. இந்த மரத்தில் வந்து படர்ந்து இருக்கிறது வந்து மிளகு செடி. மிளகு வந்து எவ்வளோ ஹைட்னாலும் போய்க்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து அது ஒரு அற்புதமான செடின்னு தான் சொல்லணும். அது எவ்வளோ ஹைட்னாலும் போயிட்டுருக்கும். பலா மரத்தில் ஃபுல்லாகவே மிளகு செடி போகும். தனியாக இதுக்குன்னு மரம் நட்டு வச்சுருப்பாங்க. இது மாதிரி பலாக்காயும் எக்கச்சக்கமாக காய்ச்சி மிளகு செடிக்கு வெளியே வந்து நிற்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக மிளகு ஏறுது பாருங்கள். எவ்வளோ ஹைட்டாக போயிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு நம்பர் 1. அன்றைக்கி உங்களுக்கு ஏலக்காய் செடி போட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி இது மிளகு செடி போடுறேன். மிளகு காப்பி ரெண்டும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு இருக்கிற இடத்துல எல்லாத்துக்குமே காப்பி இருக்கும், காப்பி இருக்கிற இடத்துல மிளகு இருக்கும். காப்பி மிளகு அப்படின்றது தான் வந்து முறையான வாக்கியமே. அதனால் பலா வந்து நிறையா இருக்கும். ஆனால் பலா வந்து காய்ச்சி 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 இப்போல்லாம் பலாவை பெரும்பாலும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ரோடு கட் ரோடும் இருக்கும், மெயின் ரோட்லேயும் இருக்கும். இதெல்லாம் காப்பி செடி. இதெல்லாம் வந்து விளையிற நேரத்தில் நல்லா பராமரிப்பு பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ காய் எடுத்து முடிச்சிட்டாங்க, அதனால் கொஞ்சம் பராமரிப்பு கம்மியாக இருக்குது. காய் எடுக்கிற நேரத்தில் நல்லா வச்சுருப்பாங்க. அப்படி எல்லாமே மிளகும் இருக்குது, காப்பி இருக்குது, மிளகும் இருக்குது, காப்பி இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காப்பி எடுத்து முடித்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் திரும்ப பிஞ்சு வச்சுருக்கு. மிளகுமே எடுத்தாச்சு. ஏன்னா போன தடவை நாங்கள் போனப்போ உங்களுக்கு மிளகு காய் காட்டியிருந்தேன். இந்த தடவை மிளகு காய் இல்லை, செடி மட்டும்தான் இருந்துச்சு. அது மாதிரி காப்பியும் பிஞ்சு பிஞ்சாக இருந்துச்சு. காய் காய்ச்சிருக்கு, அரை காயாக அப்படி அந்த மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா தோட்டத்துலேயும் அவங்கவுங்க ஓன் யூஸ்க்கு ஒரு வீடு வச்சுருப்பாங்க. அது மாதிரி ஒரு டேம் கட்டி வச்சுருப்பாங்க, ஒரு டேங்க்கு கட்டி வச்சுருப்பாங்க, பெரிய டேங்க்கும் வச்சுருப்பாங்க, சிலர் டேமும் கட்டி வச்சுருப்பாங்க. இந்த பாருங்கள், இந்த ஆற்றுல தண்ணி வந்தால் ஃப்ரெண்ட்ஸ், போன தடவை பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பெரிய ஃபால்ஸ் அப்படி அடிச்சுட்டு போச்சு தண்ணி. இந்த தடவை வந்து தண்ணி இல்லை, அந்த ஆற்றுல கம்மியாக தான் போகுது. ஆனாலும் நல்ல தண்ணி தான் எல்லாமே. ஆனால் இந்த தண்ணி வந்து தான் திரும்ப நான் அன்றைக்கி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபால்ஸ் போட்டு விட்ருப்பேன். ஒரு ஆடலூர்னு ஒரு இடம் போயிருப்பேன் தாண்டி குடிக்க. அந்த இடத்துல அந்த ஃபால்ஸு ஹைட்லேருந்து கீழே போகும். இங்கேருந்து போய் தான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அந்த எல்லைக்கு மேலே இருக்குது. இங்கேருந்து மட்டமாக போய் தான் அந்த இடத்துல வந்து அவ்வளோ டாப்லேருந்து கீழே விழுகுது. அந்த ஃபால்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆடலூர் ஃபால்ஸுன்னு. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Thank you so much.